மாலிக். வயது வெறும் 20 தான். ஆனால் வாழ்க்கையின் பாரம் அவனது முகத்தில் 40 வயதின் களைப்பை பதித்திருந்தது. அவனது தாய் கதீஜா புற்றுநோயின் இறுதிக்கட்டத்தில் இருந்தாள். 17 வயதான அவனது தங்கை ஆலியா உயர்நிலைப் பள்ளி மாணவி, மருத்துவராக வேண்டும் என்று கனவு கண்டாள். 3 ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு தொழிற்சாலை விபத்தில் அவர்களின் தந்தை இறந்துவிட்டார். அதிலிருந்து ஜெயின் குடும்பத்தின் ஒரே ஆதரவாக இருந்தான். ஜெயினின் நாட்கள் இயந்திரம் போல இருந்தன. பகலில் ஹலால் பொருட்கள் விற்கும் கடையில் வேலை, இரவில் ஆன்லைனில் உபர் ஓட்டுநராக, இடையில் ஆன்லைன் கல்லூரி வகுப்புகள். தூக்கமின்மை, முகம் வெளுத்து, கைகள் நடுங்க, பாக்கெட்டில் கடைசி டாலர்களை எண்ணினான். தாயின் மருந்துகளுக்கு பெரிய தொகை தேவை. ஆலியாவின் பள்ளி கட்டணம் செலுத்த முடியவில்லை. கடன்காரர்கள் விடாமல் துரத்தினர். வாழ்க்கை ஜெயினுக்கு ஒரு சிறைச்சாலையாக மாறியது. ஒரு மேகமூட்டமான பிற்பகலில் ஜெயின் ஒரு சிறிய கஃபேவில் நுழைந்தான். பாகிஸ்தானியர்கள் நடத்தும் இந்த கஃபேயில் $1க்கு தேநீர் கிடைக்கும். பாக்கெட்டில் நாணயங்களை தேடும்போது யாரோ தன்னை பார்ப்பதாக உணர்ந்தான். தலையை உயர்த்தியபோது ஆடம்பர உடை அணிந்த ஒரு முதிய பெண்ணை கண்டான். கருப்பு அபாயா, வைரம் பதித்த ஹிஜாப் பெண், ஆழமான கண்கள். அவள் ஜெயினை ஒரு ரகசியத்தை வாசிப்பது போல பார்த்தாள். ஜெயின் மாலிக் இல்லையா? அவள் அமைதியாக கேட்டாள். ஜெயின் அதிர்ந்தான். ஆமாம், நான்தான். உங்களுக்கு என்னை தெரியுமா? நான் சஃபியா ரஹ்மான், ஒரு தொழிலதிபர். உனது வாழ்க்கையைப் பற்றி எனக்கு தெரியும். உன் தாயின் நோய், தங்கையின் கனவுகள், உனது கஷ்டங்கள் எல்லாவற்றையும் மாற்ற முடியும். ஜெயினின் முகம் குழம்பியது. என்ன சொல்கிறீர்கள்? சஃபியா மெல்லிய புன்னகையுடன், என்னை திருமணம் செய்து கொள். ஜெயின் சிரித்தான். இது நகைச்சுவை என்று நினைத்தான். 70 வயதுக்கு அருகில் இருக்கும் சஃபியா ஆரோக்கியமாகவும் உற்சாகமாகவும் இருந்தாள். அவளது இருப்பு ஒரு மாய சக்தி போல ஈர்க்கும். ஆனால் அவள் தொடர்ந்தாள், நான் விளையாடவில்லை. என்னை திருமணம் செய்தால் உன் கடன்களை அடைப்பேன். உன் தாய்க்கு சிறந்த சிகிச்சை, ஆலியாவுக்கு மருத்துவக் கல்லூரி வரை நான் பொறுப்பேற்பேன். உன் இரவு ஷிஃப்ட்டுகள், பதற்றம் எல்லாம் முடியும். ஒரே நிபந்தனை, என் விதிகளை பின்பற்ற வேண்டும். ஜெயினுக்கு தலை சுற்றுவது போல இருந்தது. இது பைத்தியக்காரத்தனம். ஏன் என்னை தேர்ந்தெடுத்தீர்கள்? சஃபியாவின் கண்கள் மின்னின. ஒரு காலத்தில் நான் எல்லாவற்றையும் இழந்தவள். இன்று என்னிடமெல்லாம் உள்ளது, ஆனால் யாரும் இல்லை. இதை யோசி, ஜெயின். நீ என்னை காதலிக்க வேண்டியதில்லை. உன் சுதந்திரத்தில் நான் தலையிட மாட்டேன்.
உனக்கு உன் அறையும் வாழ்க்கையும் இருக்கும். கஃபேயிலிருந்து வெளியேறிய ஜெயினின் மனது குழப்பத்தில் இருந்தது. சஃபியாவின் வார்த்தைகள் அவன் மனதில் ஒலித்துக் கொண்டே இருந்தன. நாட்கள் கடந்தன. தாயின் வலி, ஆலியாவிடம் பள்ளியை விட வேண்டும் என்று சொல்ல வேண்டிய நிலை எல்லாம் அவனை உடைத்தது. ஒரு மாலையில் டியர்போனின் வானில் சூரியன் மறையும் போது ஜெயின் சஃபியாவின் மாளிகைக்கு முன் நின்றான். நான் ஒப்புக்கொள்கிறேன் என்றான். ஒரு வாரத்திற்குள் எல்லா சட்ட நடவடிக்கைகளும் முடிந்தன. ஒரு எளிய திருமண விழா, சில சாட்சிகளின் முன்னிலையில். ஜெயின் மாலிக் இப்போது அதிகாரப்பூர்வமாக சஃபியா ரஹ்மானின் கணவன், அந்த பகுதியில் மிகவும் பணக்காரியான பெண். சஃபியாவின் மாளிகை ஒரு கனவுலகம் போல இருந்தது. கிறிஸ்டல் ஜவ்வரிசிகள், பாரசீக கம்பளங்கள், தங்கம் பதித்த படிக்கட்டுகள். ஆனால் இந்த ஆடம்பரத்தின் மத்தியில் ஜெயினுக்கு ஒரு வெறுமை உணர்ந்தான். வீட்டில் ஒரு விசித்திரமான அமைதி. வேலைக்காரர்கள் நிழல்கள் போல நகர்ந்தனர். எல்லோரும் சஃபியாவுக்கு முன் பணிவாக நின்றனர். ஆனால் இந்த பிரகாசத்தின் பின்னால் ஏதோ மறைந்திருந்தது. மாளிகையின் இரண்டாவது மாடியில் ஒரு பெரிய கதவு எப்போதும் பூட்டப்பட்டிருந்தது, காவலர்களின் கண்காணிப்பில். யாரும் அதைப் பற்றி பேசவில்லை. ஜெயினுக்கு எல்லாம் கிடைத்தது தனி அறை, புதிய உடைகள், தேவையான எதுவும். ஆனால் சஃபியாவுக்கும் அவனுக்கும் இடையில் ஒரு புலப்படாத சுவர் இருந்தது. ஒவ்வொரு இரவும் அவர்கள் ஒன்றாக உணவு உண்ணுவார்கள். சஃபியா அவனது விஷயங்களை கேட்பாள். ஆனால் அவர்களின் உறவு அதற்கு அப்பால் செல்லவில்லை. சஃபியா எப்போதும் மரியாதையாக இருந்தாள். ஆனால் ஒரு தூரத்தை பேணினாள். அந்த பூட்டிய கதவு ஜெயினின் மனதை தொந்தரவு செய்து கொண்டே இருந்தது. ஒவ்வொரு முறை அதை கடக்கும்போதும் அது அவனிடம் ஏதோ சொல்வது போல இருந்தது. ஒரு இரவு அவன் கதவின் குளிர்ந்த செம்பு கைப்பிடியை தொட்டான். திடீரென ஒரு காவலர் தோன்றினார். ஐயா, இது தடை செய்யப்பட்ட இடம், ஏன்? ஜெயின் கேட்டான். பதிலில்லை. ஒரு ஃபஜர் தொழுகையின் நேரத்தில் அருகிலுள்ள மசூதியிலிருந்து அஜான் ஒலிக்கும்போது ஜெயின் அந்த கதவின் பின்னால் இருந்து குரல்களை கேட்டான். ஒரு பெண்ணின் குரல் சஃபியாவின். அவனது இதயம் வேகமாக துடித்தது. சஃபியா உண்மையில் யார்? இந்த கதவின் பின்னால் என்ன இருக்கிறது? அவனது திருமணம் குடும்பத்தை காப்பாற்றியிருக்கலாம். ஆனால் திறக்கக்கூடாத ஒரு கதவுக்கு முன் அவனை கொண்டு வந்திருக்கிறதா? அந்த குரல்களை கேட்ட இரவு முதல் ஜெயினுக்கு தூக்கமில்லை. ஆடம்பர படுக்கையில் படுத்தாலும் அவனது மனதில் ஒரு புயல். சஃபியா வாக்குறுதி அளித்தபடி தாயின் உடல்நிலை முன்னேறியது. சிகாகோவிலிருந்து புகழ்பெற்ற ஒரு புற்றுநோய் நிபுணரை வரவழைத்தாள். ஆலியாவின் பள்ளி கட்டணம் முழுவதும் செலுத்தப்பட்டு புதிய லேப்டாப் மற்றும் படிப்பு மேசை வாங்கி கொடுக்கப்பட்டது. ஜெயினின் குடும்பம் இந்த அதிசயத்துக்கு நன்றி கூறியது. ஆனால் ஜெயினின் மனது அமைதியாக இல்லை. சஃபியா மாறாமல் தொடர்ந்தாள். பணிவானவள், அமைதியானவள், சற்று தனிமையில் இருப்பவள். அவள் மற்றவர்களுடன் தொழவில்லை. எப்போதும் பூட்டிய அறைக்கு அருகிலுள்ள ஒரு அறையில் தனியாக தொழுவாள்.
ஜெயின் அந்த அறையை பற்றி கேட்கும்போதெல்லாம் வேலைக்காரர்கள் ஒரே பதிலை மீண்டும் கூறுவார்கள்: ஐயா, அது சிறப்பு இடம். மேடத்தின் அனுமதி இல்லாமல் யாருக்கும் நுழைய முடியாது. ஜெயினுக்கு தோன்றியது, தான் ஒரு தங்கக் கூண்டில் அடைக்கப்பட்ட இளவரசனைப் போல இருக்கிறான். எல்லாம் இருக்கிறது, ஆனால் மிக முக்கியமானது உண்மை அவனிடம் இல்லை. ஒரு மாலையில் மாளிகையின் முற்றத்தில் பழைய குரானை படித்துக் கொண்டிருக்கும்போது 19 வயதான மீரா என்ற இளம்பெண் அவனிடம் வந்தாள். சஃபியாவின் தனிப்பட்ட உதவியாளரான மீரா மாளிகையில் ஜெயினிடம் மனம் திறந்து பேசும் ஒரே நபர். எல்லாம் சரியாக இருக்கிறதா ஐயா? மீரா மென்மையாக கேட்டாள். மீரா, தயவு செய்து உண்மையைச் சொல். அந்த பூட்டிய அறையில் என்ன இருக்கிறது? மீராவின் முகம் வெளுத்தது. மன்னிக்கவும், எனக்கு தெரியாது. உன் கண்களில் அது தெளிவாக தெரிகிறது. உனக்கு தெரியும், ஜெயின் மெதுவாகச் சொன்னான். மீரா ஒரு கணம் தயங்கினாள். பின்னர் முணுமுணுத்தாள், தயவு செய்து கேட்காதீர்கள். நான் எல்லாவற்றையும் இழப்பேன். ஜெயின் அவளை வற்புறுத்தவில்லை. ஆனால் மீராவின் வார்த்தைகள் அவனது ஆர்வத்தை அதிகப்படுத்தின. அந்த இரவு அவன் மீராவை மீண்டும் சந்தித்தான், மாளிகையின் சமையலறையில் யாரும் கேட்காத இடத்தில். மீரா, சஃபியா ஒப்புக்கொண்டால் அவள் தனியாக இருக்கும்போது என்னை அறிவிக்க முடியுமா? மீரா மீண்டும் தயங்கினாள். ஆனால் இறுதியில் தலையசைத்தாள். அவள் ஒப்புக்கொண்டால் நான் வருவேன். 2 இரவுகள் கழித்து நள்ளிரவில் மாளிகை அமைதியாக இருக்கும்போது மீரா ஜெயினின் அறை முன் தோன்றினாள். அவள் அறையில் தனியாக இருக்கிறாள், உன்னை சந்திக்க விரும்புகிறாள். ஜெயினின் இதயம் வேகமாக துடித்தது. முகம் கழுவி நீல உடை அணிந்து மாளிகையின் மங்கலான வெளிச்சத்தில் நடந்தான். பழைய குடும்ப புகைப்படங்கள் சுவரில் அவனை பார்ப்பது போல இருந்தது. சஃபியாவின் அறை கதவை தட்டினான். உள்ளே வா என்று அமைதியான குரல். அறை மற்றவை போல இல்லை. நீண்ட பூந்தொட்டிகளில் ரோஜாக்கள், ஆடம்பர துணிகளால் மூடப்பட்ட வளைந்த ஜன்னல்கள். அறையின் நடுவில் சஃபியா அமர்ந்திருந்தாள். அவளது வயதை மறைத்து ஒரு அமைதியான அழகு. நீ வருவாய் என்று நினைக்கவில்லை என்றாள். வராமல் இருக்க முடியவில்லை. எனக்கு நிறைய புரியாதவை உள்ளன, ஜெயின் மெதுவாகச் சொன்னான். சஃபியா மெதுவாக எழுந்து ஒரு பழைய புகைப்படத்தை எடுத்து ஜெயினிடம் கொடுத்தாள். 1980களின் உடையில் ஒரு ஆண், ஜெயினை ஆச்சரியப்படுத்தும் வகையில் ஒத்தவன் சஃபியாவுடன். இது உன் தந்தை சாமுவேல் மாலிக். உன் தாயை திருமணம் செய்வதற்கு முன்பு நான் அவனை சந்தித்தேன். ஜெயினின் மூச்சு நின்றது. உங்களுக்கு அவனை தெரியுமா? சஃபியாவின் குரல் நடுங்கியது. அவன் என் வாழ்க்கையின் முதல் காதலாக இருந்தான். என் கணவன் இறந்த பிறகு சாமுவேல் என்னிடம் கருணை காட்டினான். அதை நான் காதலாக தவறாக புரிந்து கொண்டேன். நான் அவனை திருமணம் செய்ய கேட்டபோது அவன் சிரித்தான். நான் ஒரு பணக்கார பொழுதுபோக்கு மட்டுமே என்று சொன்னான். சஃபியா முகத்தை திருப்பினாள். குரல் கடுமையானது. அந்த மறுப்பு, அந்த அவமானம் என்னை உடைத்தது. அந்த வலியை மறைத்தேன். பின்னர் உன்னை கண்டேன், ஜெயின். நீ அவனின் நகல்.
ஜெயின் எழுந்து நின்றான். பிறகு இந்த திருமணம் ஒரு பழிவாங்கலா? சஃபியா அவனை பார்த்தாள். முதலில் ஆமாம். உன்னை வேதனைப்படுத்த விரும்பினேன், உன் தந்தையைப் போல. ஆனால் நீ வேறு. நீ என்னை மரியாதையாக நடத்தினாய். நான் தகுதியற்ற கருணையை காட்டினாய். அவளது கண்கள் கலங்கின. நான் உன்னை காதலித்தேன். ஜெயின் அதிர்ந்து பின்னால் நகர்ந்தான். இது பைத்தியக்காரத்தனம். சஃபியா மெதுவாக நடந்து கையை இதயத்தில் வைத்தாள். இதயத்துக்கு பகுத்தறிவு தெரியாது ஜெயின், வலியும் தெரியாது. நீண்ட தீவிரமான அமைதி. அந்த கதவின் பின்னால் என்ன இருக்கிறது? ஜெயின் கேட்டான். சஃபியா ஆழமாக மூச்சு விட்டாள். உண்மை. இப்போது நீ அதை அறிய தயார். அவள் ஒரு செம்பு சாவியை எடுத்து அவனிடம் கொடுத்தாள். நாளை இரவு எல்லோரும் தூங்கிய பிறகு வா. கேள்விகள், குற்றச்சாட்டுகள் வேண்டாம். உன் இதயத்துடன் மட்டும் வா. அந்த இரவு ஜெயின் தூங்கவில்லை. தந்தையைப் பற்றி அறிந்தது அவனது உலகத்தை புரட்டி போட்டது. சஃபியா அவளது மாளிகை. இந்த திருமணம் எல்லாம் ஒரு மறைந்திருக்கும் கதையின் பகுதியா? ஆனால் சஃபியாவின் கண்களில் இருந்த வலி உண்மையானது. சாவியை கையில் வைத்து அவன் யோசித்தான். இது ஒரு கதவின் சாவி மட்டுமல்ல, ஒருவேளை தன்னை உடைக்கவோ குணப்படுத்தவோ செய்யும் உண்மையின் சாவி. அடுத்த இரவு மாளிகை அமைதியான போது ஜெயின் அந்த தடை செய்யப்பட்ட கதவு முன் நின்றான். இருட்டில் ஒரு பழைய கடிகாரத்தின் ஒலி மட்டும். சாவியைச் செருகி கிளிக் ஒலியுடன் கதவு திறந்தது. ஒரு குளிர்ந்த காற்று அவனது முதுகெலும்பில் ஓடியது. அறை நினைவுகளின் குவியலாக இருந்தது. மங்கிய தங்க ஒளி, தூசி நிறைந்த காற்று. அறையின் ஒரு முனையில் ஒரு ஆடம்பரம் மர அலமாரி, முன் ஒரு நாற்காலி, ஒரு மங்கிய தொழுகை விரிப்பு. நடுவில் ஒரு மேசை, அதில் தோல் அட்டையில் ஒரு கோப்பு. அதில் டஜன் கணக்கான புகைப்படங்கள், சஃபியாவின் இளமை காலம், பயணங்கள், சிரிப்புகள். ஆனால் சில புகைப்படங்களில் அவனது தந்தை சாமுவேல் மாலிக் ஒரு பிக்னிக்கில் ஒரு பூங்காவில் சஃபியாவின் கையை பிடித்து. புகைப்படங்களுக்கு கீழே 30 ஆண்டு பழமையான கையால் எழுதப்பட்ட கடிதங்கள். ஜெயின் ஒரு கடிதத்தை திறந்தான். அன்புள்ள சாமுவேல், நான் மீண்டும் ரயில் நிலையத்தில் காத்திருந்தேன். நீ ஏன் வரவில்லை? நீ என்னை காதலிப்பதாகச் சொல்லவில்லையா? இவையெல்லாம் பொய்யா? உனக்காக நான் எல்லாவற்றையும் விட்டுவிட்டேன். ஜெயினின் கையிலிருந்து கடிதம் விழுந்தது. திடீரென பின்னால் ஒரு ஒலி. நான் அவனுக்கு வாரந்தோறும் கடிதம் எழுதினேன். ஜெயின் திரும்பினான். சஃபியா ஒரு நீண்ட தளர்ந்த உடையில் அறை கதவில். ஒரு கடிதத்துக்கும் அவன் பதிலளிக்கவில்லை. ஏன் இந்த அறையை பூட்டினீர்கள்? ஜெயின் கேட்டான். இது என் ஒருபோதும் ஆறாத காயம். இதை யாரும் பார்க்க வேண்டும் என்று நான் விரும்பவில்லை. பிறகு ஏன் என்னை திருமணம் செய்தீர்கள்? ஏன் இந்த பொறி? சஃபியா அவனருகில் நடந்தாள். முதலில் உன் தந்தையின் மகனை தண்டிக்க. ஆனால் நீ அவனல்ல ஜெயின். நீ என்னை பயிற்றுவித்தாய் மீண்டும் காதலிக்க. ஜெயின் உணர்ச்சிவசப்பட்டான். இது காதல் இல்லை சஃபியா.
இது செயற்கையானது, குற்ற உணர்வு விளையாட்டு. இப்போது இது காதல், சஃபியா அமைதியாகச் சொன்னாள். உன்னை கட்டுப்படுத்த நான் விரும்பவில்லை, உன்னை பார்க்க மட்டும். ஜெயினின் கவனம் அலமாரியை நோக்கி திரும்பியது. கடிதங்களுக்கு இடையில் ஒரு சட்ட ஆவணம். ஒரு மாதம் முன்பு எழுதப்பட்ட சஃபியாவின் உயில். அவளது எல்லா சொத்துகளும் ஜெயினுக்கு. நீங்கள் எல்லாவற்றையும் எனக்கு விட்டுவிடுகிறீர்களா? ஆமாம், சஃபியா சொன்னாள். நான் உன்னை நம்புகிறேன். நீ எனக்கு இழந்த ஒன்றை திருப்பித் தந்தாய், நம்பிக்கை. ஜெயினின் கண்கள் கலங்கின. அவனுக்கு தெரியவில்லை, கோபப்பட வேண்டுமா, வருத்தப்பட வேண்டுமா, அல்லது எல்லாவற்றையும் ஒரு சேர உணர வேண்டுமா? இவை எல்லாவற்றையும் என்ன செய்ய வேண்டுமென்று எனக்கு தெரியவில்லை என்று முணுமுணுத்தான். இந்த இரவு இங்கே நில், அது மட்டும், சஃபியா சொன்னாள். அவர்கள் மணிக்கணக்காக பேசினார்கள், கணவன் மனைவியாக இல்லை, இரு காயமடைந்த மனிதர்களாக. ஃபஜ்ர் நேரத்தில் அவர்களுக்கு இடையில் ஒரு விசித்திரமான அமைதி நிறைந்தது. ஆனால் விதிக்கு வேறு கதை சொல்ல இருந்தது. சில வாரங்களுக்கு பிறகு சஃபியா நோய்வாய்ப்பட்டாள். மருத்துவர்கள் சொன்னார்கள், இதய நிறுத்தம், வயது. ஜெயின் அவளது படுக்கை அருகில் குரானை படித்தான். கடைசி நிமிடங்களில் சஃபியா முணுமுணுத்தாள், நீ என்னை மீண்டும் இளமையாக்கினாய், ஒரு கணத்துக்கு என்றாலும். நன்றி. அவள் புன்னகையுடன் கண்களை மூடினாள். சஃபியாவின் இறுதிச் சடங்கில் மக்கள் அவளது தொண்டு நிறைந்த வாழ்க்கையை புகழ்ந்தனர். ஆனால் முழு கதை ஜெயினுக்கு மட்டுமே தெரியும். எல்லாம் முடிந்தபோது அவன் முணுமுணுத்தான், நான் உன்னை மன்னிக்கிறேன், சஃபியா. நீயும் என்னை மன்னி. ஆனால் கதை அங்கு முடியவில்லை. மாளிகையின் ஒரு நிழலில் மீரா, 19 வயதான சஃபியாவை ஆண்டுகளாக விசுவாசமாக சேவித்த இளம்பெண் நின்றிருந்தாள். அவளது கண்களில் ஆசை அல்லது ஆதாயமில்லை, வெறும் பாசம். மெதுவாக ஒரு புதிய கதை உருவானது. மாதங்கள் கடந்தன. ஒரு காலத்தில் சஃபியாவின் அமைதியான காலடி ஒலிகள் நிறைந்த மாளிகை இப்போது புதிய உயிரால் நிறைந்தது. பழைய பயமுறுத்தும் அமைதியும் ரகசியங்களும் மறைந்தன. அதற்கு பதிலாக சூரிய ஒளி, மென்மையான இசை, சிரிப்புகள். ஜெயின் மாறினான். சஃபியாவின் சொத்தின் உரிமையாளனாக. மாளிகை, ரியல் எஸ்டேட் 6 நிறுவனங்களுக்கு மேலிருந்தாலும் செல்வத்தில் ஆணவம் கொள்ளவில்லை. தாயை பாதுகாக்கவும் ஆலியாவுக்கு எதிர்காலம் கொடுக்கவும் மாளிகையை காதலின் சின்னமாக மாற்றவும் அவன் பயன்படுத்தினான். மீரா மெதுவாக அவனது வாழ்க்கையில் இடம் பிடித்தாள். எப்போதும் அவனுக்கு பின்னால் அமைதியாக ஆனால் இருப்பவள். ஒரு நாள் பழைய தோட்டத்தில் ஒரு மல்லிகை பூவை பராமரிக்கும் மீராவை ஜெயின் கண்டான். இந்த இடம் உனக்கு உண்மையாகவே பிடிக்கும் இல்லையா? மீரா சிரித்தாள். இது என் வாழ்க்கையில் நான் அறிந்த ஒரே வீடு.
நீ ஒருபோதும் சஃபியாவுக்கு பயப்படவில்லை, எல்லோரும் அவளுக்கு முன் பணிவு காட்டிய போதும். அவள் எனக்கு ஒரு புகலிடம் அளித்தாள், மீரா மென்மையாகச் சொன்னாள். ஆனால் நீ இந்த இடத்துக்கு அமைதி கொடுத்தாய். அந்த வார்த்தைகள் ஜெயினின் மனதிலிருந்து நீங்கவில்லை. அவன் மீராவுடன் அதிகம் பேசத் தொடங்கினான். அவள் ஒரு அனாதை, மாளிகையில் வளர்ந்தவள், ஆசிரியையாக வேண்டும் என்று கனவு கண்டவள். ஜெயின் ஒரு முடிவு எடுத்தான். அவளுக்கு உதவ வேண்டும், எந்த நிபந்தனையும் இல்லாமல். பருவங்கள் மாறின. மிச்சிகனில் வசந்தம் திரும்பியது. ஒரு இரவு இஷா தொழுகைக்குப் பிறகு நிலவொளியில் மீராவுடன் நடக்கும்போது ஜெயின் சொன்னான், நீ எப்போதும் என்னுடன் இருந்தாய், எதையும் கேட்காமல். நான் சொன்னால் உன்னை என் வாழ்க்கையின் பகுதியாக்க விரும்புகிறேன், அது உன்னை மகிழ்ச்சிப்படுத்துமா? மீராவின் கண்கள் விரிந்தன. உன் மகிழ்ச்சியைத்தான் நான் எப்போதும் விரும்பினேன். உன்னுடன் இருக்கும்போது எனக்கு ஒரு வீடு இருப்பது போல உணர்கிறேன், ஜெயின் சொன்னான். ஒரு எளிய திருமணம், மசூதியில், குடும்பமும் நண்பர்களும் மட்டும். சஃபியா ரஹ்மானின் ஆன்மாவுக்கு ஒரு அமைதியான பிரார்த்தனை. ஜெயின் ஒரு காலத்தில் நினைத்திருந்தான், சஃபியாவுடனான திருமணம் ஒரு சாபம், காதல் இல்லாத ஒரு ஒப்பந்தம். ஆனால் இப்போது அவன் புரிந்து கொண்டான், கடவுள் சில நேரங்களில் விசித்திரமான பாதைகள் வழியாக நம்மை சரியான இடத்துக்கு அழைத்துச் செல்கிறார். மீரா கர்ப்பமானாள். அவர்களுக்கு ஒரு மகள் பிறந்தாள், சஃபியா என்று பெயர் வைத்தனர். மாளிகை ஒரு காலத்தில் வலியின் சின்னமாக இருந்தது. இப்போது காதலும் சிரிப்பும் நிறைந்த மையமாக மாறியது. கதீஜா ஜெயினின் தாய் முற்றத்தில் அமைதியாக அமர்ந்திருப்பாள். ஆலியா மருத்துவக் கல்லூரியில் 3ஆம் ஆண்டு மாணவி, வார இறுதிகளில் வீட்டுக்கு வருவாள். சஃபியா ஒரு காலத்தில் தனது வலிகளை மறைத்த மாளிகையின் கிழக்கு பகுதியில் ஜெயின் ஒரு புதிய அறையை உருவாக்கினான். ரஹ்மான் நூலகம் என்று பெயர். சஃபியாவின் பழைய புத்தகங்கள், டைரிகள், அவள் அனுப்பாத கடிதங்கள் எல்லாம் அங்கு காட்சிப்படுத்தப்பட்டன. நுழைவு வாயிலில் ஒரு கல்லில் எழுதப்பட்டது, காதல் எப்போதும் நாம் எதிர்பார்க்கும் வடிவில் வராது, ஆனால் வரும்போது அதற்கு முன் இருந்த எல்லாவற்றையும் அர்த்தமுள்ளதாக்கும். காலம் கடந்தது. மாளிகை ஒரு தொண்டு கலாச்சார மையமாக மாறியது. ஜெயின், மீரா, அவர்களின் மகள் சஃபியா ஒரு குடும்பமாக. ஒரு நாள் தோட்டத்தில் மீரா கருப்பையில் குழந்தையின் முதல் அசைவை உணர்ந்தாள். இங்கே கையை வை என்று சொன்னாள். ஜெயினின் கை அங்கு தொட்டபோது ஒரு விவரிக்க முடியாத உஷ்ணம் அவனது இதயத்தில் நிறைந்தது. என்ன பெயர் வைப்போம்? மீரா கேட்டாள். பெண்ணாக இருந்தால் சஃபியா. ஜெயின் சிரித்தான். அது அழகு. கடந்த காலத்தை கௌரவிக்க சிறந்த வழி, மீரா சொன்னாள். ஜெயின் ஒரு அறக்கட்டளையை தொடங்கினான். மாளிகையின் வேலைக்காரர்களுக்கு கூட படிப்புக்காக உதவித்தொகை வழங்கினான். ஒரு நாள் ரஹ்மான் நூலகத்தில் சஃபியாவின் பழைய டைரியை எடுத்தான். அதில் எழுதப்பட்டிருந்தது, நான் ஒரு ராணியாக இருந்தேன், ஆனால் என் இதயம் ஒரு பாலைவனத்தில் உள்ள பெடோயினைப் போல தனிமையில் இருந்தது.
ஜெயின் என்ற பரிசோதனையின் மூலம் நான் மீண்டும் பிறந்தேன். மன்னிப்பு நாம் வழங்கக்கூடிய மிகப்பெரிய பரிசு. சஃபியாவின் மகள் பிறந்தாள். மாளிகை புதிய உயிரால் துடித்தது. பறவைகளின் கீச்சிடலும் குழந்தைகளின் சிரிப்பும் ஒன்றாகியது. ஜெயின் ஒவ்வொரு ஃபஜ்ர் தொழுகைக்குப் பிறகும் சிறிய சஃபியாவை தோட்டத்துக்கு அழைத்துச் செல்வான், துவாக்களை கற்றுக் கொடுப்பான், நட்சத்திரங்களைப் பற்றி சொல்வான். மீரா தாய்மையின் பிரகாசத்துடன் தூக்கமில்லா இரவுகளிலும் புகார் செய்யவில்லை. என் குழந்தையின் கண்களில் நான் என் தாயை காண்கிறேன் என்று சொன்னாள். ஆண்டுகள் கடந்தன. ஆலியா மருத்துவரானாள். அவளது பட்டமளிப்பு விழாவில் அவள் சொன்னாள், இந்த வெற்றி என்னுடையது மட்டுமல்ல. என் தாயின் பிரார்த்தனை, அண்ணனின் தியாகம், ஒரு பெண்ணின் எல்லையற்ற இதயம். அவர்கள்தான் என்னை இங்கு கொண்டு வந்தவர்கள். ஜெயினின் கண்கள் கலங்கின. மீரா அவனது கையை பிடித்தாள். நான் உன்னை பற்றி பெருமைப்படுகிறேன் என்று முணுமுணுத்தாள். மாளிகை முன் ஒரு பலகை வந்தது. ரஹ்மான் இல்லம், மன்னிப்பு, காதல், இரண்டாவது வாய்ப்புகளின் வீடு. ரம்ஜானில் இஃப்தார் விருந்துகள், ஈத் அல் அதாவில் நூற்றுக்கணக்கான குடும்பங்களுக்கு இறைச்சி விநியோகம். நூலகம் எல்லா வயதினருக்கும் திறந்தது. மீரா குழந்தைகளுக்காக புத்தகங்கள் எழுதினாள். முதல் புத்தகம் பூட்டிய கதவின் பின்னால். சிறிய சஃபியா 3 வயதான போது ஒரு நாள் நூலகத்தில் அவள் கேட்டாள், அப்பா, இந்த கதவின் பின்னால் என்ன இருக்கிறது? ஜெயின் சிரித்தான். இங்கே கடந்த காலத்தின் இதயம் துடிக்கிறது. ஆனால் இப்போது நாம் எதிர்காலத்தின் கதவுகளை திறக்கிறோம் கண்ணே. அவர்கள் ஒரு சேர அறைக்குள் நுழைந்தனர். மேசை மீது சஃபியா ரஹ்மானின் பழைய டைரிக்கு அருகில் மீராவின் புதிய டைரி. கடந்த காலமும் எதிர்காலமும் ஒன்றாக ஆண்டுகள் கடந்தன. சஃபியா இப்போது ஒரு இளம்பெண் ஜெருசலேமில் படிப்புக்காக சென்றாள். ஒரு நாள் அவள் ஒரு சிவப்பு கோப்புடன் திரும்பினாள். அம்மா, நான் அப்பாவின் கதையை எழுதினேன். இது ஒரு வாழ்க்கை வரலாறு இல்லை, மன்னிப்பு, மாற்றம், இரண்டாவது வாய்ப்புகளை பற்றியது. மீரா கோப்பை திறந்தாள். ஒவ்வொரு வரியிலும் ஜெயின் இருந்தான். ஆனால் அவன் மட்டுமல்ல, சஃபியா ரஹ்மான், மீரா, சாமுவேல் மாலிக் எல்லோரும். நீ இதை என்ன செய்வாய்? மீரா கேட்டாள். வெளியிடுவேன். அப்பா அமைதியாக இருந்தான். ஆனால் நான் அவனது குரலை உலகுக்கு கேட்க வைப்பேன். கதவின் பின்னால் உள்ள கதை ரஹ்மான் என்ற புத்தகம் உலகெங்கும் வாசிக்கப்பட்டது. ஒரு ஆண்டு கழித்து ரஹ்மான் இல்லத்தில் ஒரு சர்வதேச கருத்தரங்கு நடந்தது. Jerusalem, Andalusia, Bosnia, Pakistan, Detroit எல்லா இடங்களிலிருந்தும் மக்கள். சஃபியா மேடையில் சொன்னாள், நான் ஒரு கதையில் பிறந்தேன். என் தந்தையின் அமைதியையும் தாயின் மன்னிப்பையும் இந்த சுவர்களில் கேட்டேன். ஒவ்வொரு பூட்டிய கதவையும் பொறுமையுடன் திறக்க முடியும்.
ஜோசப்பின் துணிச்சல் கிராமத்தை மாற்றியது.
பழைய தேவாலயம் மூடப்பட்டது. அங்கு ஒரு நினைவுச் சின்னம் உருவாக்கப்பட்டது. இங்கு நாங்கள் மௌனமாக இருந்தோம். ஆனால் கடவுள் பேசினார் என்று அதில் எழுதப்பட்டது. கிராமத்தில் ஒரு புதிய பள்ளி திறக்கப்பட்டது, அண்ணாவின் நீதிக்கான பள்ளி. ஜோசப் வளர்ந்தபோது அவன் ஒரு தலைவனாக ஆனான். அவன் எங்கும் கூறினான், ஒவ்வொரு குழந்தையின் குரலையும் கேளுங்கள். அவர்கள் பயப்படும்போது அவர்களை நம்புங்கள். ஆனால் ஜோசப்பின் போராட்டம் அங்கு முடியவில்லை. ஒரு நாள் ஒரு அனாமதேயர் அவனுக்கு ஒரு உரையை கொடுத்தார். அதில் மிகப்பெரிய ஊழல்களின் ஆதாரங்கள் இருந்தன. இதை திறந்தால் பின்னர் பின்வாங்க முடியாது என்று அவர் கூறினார். ஜோசப் தனது நண்பரான மாத்யூவை, ஒரு பத்திரிகையாளரை அழைத்தான். நாம் தொடருவோம். அண்ணாவின் பெயர் ஒரு தொடக்கம் மட்டுமே என்று ஜோசப் கூறினான். நாம் இந்த கதையை இங்கு நிறுத்தலாம் இல்லையா? ஆனால் ஒரு விஷயத்தை நினைவில் வைக்க வேண்டும். அண்ணா போன்ற குழந்தைகளின் குரலை எப்போதும் கேட்க வேண்டும். இந்த கதையைப் பற்றிய உங்கள் கருத்தை கீழே கமெண்டில் கூறுங்கள். இதுபோன்ற மேலும் கதைகளுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். மற்றொரு புதிய கதையுடன் மீண்டும் சந்திப்போம். நன்றி.